புதுக்கோட்டையில் அர்பன் கூட்டுறவு பண்டகசாலை மூலமாக நடமாடும் காய்கறி விற்பனை நிலையத்தை சட்ட அமைச்சர் ரகுபதி துவக்கி வைத்தார். சமூக இடைவெளியின்றி அரசு ஊழியர்கள் மற்றும் திமுகவினர் நின்றதால் தொற்று பரவும் அபாயம் ஏற்பட்டது. தமிழக அரசு நாளை முதல் தளர்வில்லா முழு ஊரடங்கை அறிவித்துள்ளது. பால் மற்றும் மருந்து கடைகள் மட்டும் திறந்திருக்கும் என்று அரசு அறிவித்துள்ளது. இந்நிலையில் பொதுமக்களுக்கு தினந்தோறும் காய்கறிகள் கிடைப்பதற்கு உண்டான நடவடிக்கைகளை தமிழக அரசு எடுத்து அந்தந்த மாநகராட்சி, நகராட்சி மற்றும் ஊராட்சி சார்பாக வாகனங்களில் காய்கறி விற்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் புதுக்கோட்டையில் நாளை முதல் தளர்வில்லாத முழு ஊரடங்கு கடைபிடிக்கப்படுவது முன்னிட்டு பொதுமக்கள் காய்கறி கிடைக்காமல் கஷ்டப்படுவதை தவிர்க்கும் வகையில் pudukottai அர்பன் கூட்டுறவு பண்டகசாலை மூலமாக நடமாடும் காய்கறி விற்பனை நிலையம் தொடங்கப்பட்டுள்ளது. இதனை சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி துவக்கி வைத்தார். விழாவில் ஆட்சியர் உமாமகேஸ்வரி, எம்எல்ஏ முத்துராஜா உள்ளிட்ட பல அரசு ஊழியர்கள் மற்றும் ஏராளமான திமுகவினர் பங்கேற்றனர். நடமாடும் காய்கறி விற்பனை நிலையத்தில் ஒரு பை காய்கறி 100 ரூபாய் விற்பனை செய்யப்படுகிறது. வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, முள்ளங்கி, புடலங்காய் உள்ளிட்ட காய்கறிகள் இதில் அடங்கியுள்ளன. ஆனால் 100 ரூபாய் விலை நிர்ணயித்துள்ளது அதிகம் என்று பொதுமக்கள் தரப்பில் கூறப்படுகிறது. இது ஒருபுறம் இருக்க, சமூக இடைவெளியை கடைபிடிக்க வேண்டும் என்று அரசு பொதுமக்களை நொடிக்கு நொடி அறிவுறுத்தி வருகிறது. ஆனால் இன்று அமைச்சர் கலந்து கொண்ட அரசு விழாவில் சமூக இடைவெளி என்பது கேள்விக்குறியாகவே இருந்தது. அரசு ஊழியர்களும் திமுகவினரும் சமூக இடைவெளி இல்லாமல் கூட்டம் கூட்டமாக விழாவில் கலந்து கொண்டு முண்டியடித்துக் கொண்டு அமைச்சருக்கு வாழ்த்து கூற சென்றது வேதனையாக இருந்தது. இவர்களை இத்தகைய செயல் தொற்று பரவும் அபாயத்தை ஏற்படுத்தியுள்ளது.
இங்க அட இங்க பாருங்க.
மூடுகள் ஆறு பிடித்தல் போன்றவற்றை தவறாமல் தினந்தோறும் செய்ய வேண்டும்.
மேடம்
பொதுமக்கள் அனைவரும் இந்த மோசமான தொற்றினை அலட்சியம் செய்யாமல்
அட இங்க பாருங்கம்மா. அப்படியே இல்லைங்கண்ணே.
கொடுத்துருங்க, மத்தவங்க வச்சு கொடுங்க, இருக்கிறவங்க கொடுத்துருங்க.
சூழ்நிலை என்னன்னு தெரியல.